ஹலோ ஃபார்மர்ஸ், நீங்கள் வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா மல்லிகை செடியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மல்லிகை செடியில் குறிப்பாக ரெண்டு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஒன்று, மழை காலத்தில் மல்லிகை செடிக்கு மருந்து ஸ்ப்ரே பண்ணுறதை பற்றியும், இன்னொன்று செம்பேனுக்கான மருந்து மழை காலத்தில் மல்லிகை செடிக்கு பயன்படுத்தணுமா அப்படிங்கிறத பற்றியும் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் நம்ம மல்லிகை செடிக்கு மருந்து ஸ்ப்ரே பண்ணுறதை பற்றி பார்த்துடலாம். பொதுவாகவே மல்லிகை செடின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுக்கு புழுக்களுக்கு ஸ்ப்ரே பண்ணக்கூடிய மருந்தும், சாரஞ்சம் பூச்சி மற்றும் பேன்களுக்கு பயன்படுத்தக்கூடிய மருந்தும் தேவைக்கேற்ப கண்டிப்பாக பயன்படுத்தலை, உரிய நேரத்தில் பயன்படுத்தலை அப்படின்னா மல்லிகை செடியிலேருந்து மகசூல் எடுக்கிறதுங்கிறது ரொம்பவே கஷ்டமான விஷயம். புழு தாக்குதல் ஏற்பட்டுருந்துச்சு அப்படின்னா மல்லிகை செடியில் மகசூல் கிடைக்கிறதே ரொம்பவே அரிது. அதே நேரத்தில் சாரஞ்சம் பூச்சி தாக்குதலோ இல்லைன்னா பேன் தாக்குதல் ஏற்பட்டுருந்துச்சு அப்படின்னா மொட்டுகள் வந்து ஒரு தரமற்றதாக இருக்கும், சிறிய மொட்டுகளாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஆகிறத தவிர்க்கிறதுக்கு நம்ம சாரஞ்சம் பூச்சிக்கும் சரி, புழுக்களுக்கும் சரி, பேன்களுக்கும் சரி உரிய நேரத்தில் மருந்துகள் பயன்படுத்திகிட்டே இருக்கணும். அண்ட் இந்த மாதிரி மருந்துகள் ஸ்ப்ரே பண்ணுறது வந்து வெயில் காலத்தை பொறுத்தவரை மல்லிகை செடிக்கு குறைந்தபட்சம் ஐந்து நாட்களுக்கு ஒரு முறையும், அதிகபட்சம் ஏழு நாட்கள் எட்டு நாட்கள், அப்படி இல்லை அப்படின்னா செடியோட ஆரோக்கியத்தை பொறுத்து எப்போ சாரஞ்சம் பூச்சி தாக்குதலோ பேன் தாக்குதலோ புழு தாக்குதலோ ஏற்படுதோ அப்போ பூச்சிக்கொல்லியை வந்து ஸ்ப்ரே பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி இடைவெளி நாட்களில் வெயில் காலத்தில் ஸ்ப்ரே பண்ணுறதே போதுமானது. ஆனால் மழை காலம் எடுத்துக்கிட்டோம்னா நம்ம இந்த மாதிரி நீண்ட இடைவெளி நாட்கள் எடுத்துக்க முடியாது. எதனாலனா வெயில் காலத்தை பொறுத்தவரை நம்ம மருந்துகள் ஸ்ப்ரே பண்ணோம் அப்படின்னா மழை இடையூறு இல்லாத காரணத்தினால நம்ம ஸ்ப்ரே பண்ண மருந்தோட கோட்டிங் வந்து இலைகளில் அப்படியே இருக்கும். இதுவே மழை காலத்துலேயும் பனி காலத்துலேயும் அப்படி கிடையாது. எதனாலனா இப்போ நம்ம மருந்து ஸ்ப்ரே பண்ணதுக்கப்புறம் மருந்து நல்லா இலைகளில் வாடிய பிறகும் கூட மழை பெய்யும் போது இலைகளுக்கு மேல்புறம் மருந்து ஸ்ப்ரே பண்ணும்போது உண்டான கோட்டிங் வந்து கரைஞ்சிரும். அதே நேரத்தில் பனி நேரத்தை பொறுத்தவரை தினமும் பனி விழுறதுனால இலைகள் வந்து நனைஞ்சிக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த ரெண்டுமே கிட்டத்தட்ட சேம் தான். அண்ட் ப்ராட் ஸ்பெக்ட்ரம் இன்செக்டிசைடாகவே இருந்துச்சுனாலும் பயிரில் ஊடுருவி வேலை செஞ்சிட்ருக்கிறது வந்து ஃபோலியம் சைலம் அப்படிங்கிற இரண்டு திசுக்களில் தான் பூச்சிக்கொல்லி வந்து ஊடுருவி வேலை செய்யும். ஸோ இதுவுமே தொடர்ச்சியாக மழை பெய்கிற சமயத்தில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எஃபெக்ட் வந்து வெயில் காலத்தில் இருக்க அளவுக்கு இல்லாமல் குறைஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். ஸோ மழை காலத்தையும் பனிக்காலத்தையும் பொறுத்தவரை நம்ம பூச்சிக்கொல்லி ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு குறைஞ்சபட்சம் எவ்வளோ இடைவெளி நாட்கள் எடுத்துக்கலாம். அதாவது புழுக்களுக்கும் சாரஞ்சும் பூச்சிகளுக்கும் பயன்படுத்தக்கூடிய பூச்சிக்கொல்லிகளை ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு குறைஞ்சபட்சமாக நான்கு நாட்கள் எடுத்துக்கலாம், அதிகபட்சமாக ஒரு வாரம் எடுத்துக்கலாம். அண்ட் இதுவுமே இந்த ஒரு வார காலத்திற்கு ஏற்படலை அப்படிங்கிற பட்சத்தில் திருப்பி எப்போ புழு தாக்குதலோ பூச்சி தாக்குதலோ ஏற்படுது அப்படிங்கிறத தொடர்ச்சியாக மானிட்டர் பண்ணுறாங்க. அது ஏற்படும் போது பூச்சிக்கொல்லிகளை பயன்படுத்தினாலுமே போதும். அண்ட் இன்னொன்று, மழை காலத்தில் எந்த ஒரு பூச்சிக்கொல்லி பயன்படுத்தினாலும் சரி கண்டிப்பாக ஏதாவது ஒரு ஒட்டுப்பசை கூட சேர்த்து பயன்படுத்துங்க. அது சிலிக்கான் உள்ளதாக இருந்தாலும் சரி, சிலிக்கான் இல்லாமல் நான் சிலிக்கான் அயனிக் பேஸ்டாக இருந்தாலும் சரி, ஸோ ஏதேனும் ஒரு ஒட்டுப்பசை கூட கண்டிப்பாக சேர்த்துக்குங்க. அது அந்த பிராண்டில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய அளவுக்கு கரெக்டாக சேர்த்துக்குங்க. குறைவாக சேர்க்குறது பலனளிக்காது. அண்ட் இன்னொன்று, எந்த ஒரு மருந்து பயன்படுத்தினாலும் சரி மழை காலத்தை பொறுத்தவரை மல்லிகை செடியில் ஒரு இரண்டு மணி நேரமாவது மருந்து ஸ்ப்ரே பண்ணதுலேருந்து இலைகளெல்லாம் உலரணும். அப்போனா தான் செடிக்கு ஐம்பது சதவீதத்துக்கு மேலே மருந்தோட எஃபெக்ட் வந்து அப்சர்வ் பண்ணும். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளான டைம்லேயே மழை பெய்யுது அப்படிங்கிற பட்சத்தில் செடியோட ஆரோக்கியத்தை பொறுத்து தான் அந்த மருந்தோட எஃபெக்ட் வந்து செடியில் தெரியும். இப்போ உதாரணத்துக்கு இன்றைக்கி மல்லிகை செடிக்கு மொட்டுப்புழுக்கான மருந்து ஸ்ப்ரே பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் மருந்து ஸ்ப்ரே பண்ணி அரை மணி நேரத்தில் மழை பெஞ்சிருச்சு, ஒரு மிதமான மழை, ஒரு நான்கு சென்டிமீட்டர் ஐந்து சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் அதோட எஃபெக்ட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நம்ம இதுக்கு முன்னாடி ஸ்ப்ரே பண்ண மருந்தோட எஃபெக்டை வச்சு தான் இருக்குது. இப்போ இதுக்கு முன்னாடி பயன்படுத்தி இந்த மருந்துக்கு பிறகு இப்போ பயன்படுத்தியிருக்க இந்த ஸ்ப்ரேயில் புழு தாக்குதல் எதுவும் ஏற்படாமல் இருந்துச்சு அப்படின்னா இந்த ஸ்ப்ரேக்கும் அங்கே மீதம் இருந்த அந்த ப்ரீவியஸாக பயன்படுத்தி இந்த மருந்தோட எஃபெக்ட்டுக்கும் பேலன்ஸ்ட் ஆகி சரியாக நம்ம ஒரு ஒரு வாரத்துக்கு பிறகு ஸ்ப்ரே பண்ணாலும் போதும் அப்படிங்கிற நிலைமைக்கு செடி வந்து அடாப்ட் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி நம்ம ப்ரீவியஸாக பயன்படுத்தின மருந்தோட எஃபெக்ட் இருக்கும்போதே குறுகிய நாட்களில், இப்போது ஒரு ஆறு நாட்களில் ஏழு நாட்களில் பயன்படுத்தியிருக்கோம் அப்படிங்கிற பட்சத்தில் அதோட எஃபெக்ட் இருந்துச்சு, புழு தாக்குதல் பூச்சி தாக்குதல் எதுவும் ஏற்படலை அப்படின்னா இது வந்து ஓகே. இந்த மாதிரி மிதமான மழை பெய்கிற பட்சத்தில், அப்படி மிதமான மழை இல்லாமல் பத்து சென்டிமீட்டர் பன்னெண்டு சென்டிமீட்டர் அந்த மாதிரி கனமழை அப்படி பெஞ்சிருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம ஸ்ப்ரே பண்ண மருந்தோட எஃபெக்ட் வந்து செடியில் ஐம்பது சதவீதத்துக்கும் குறைவாக தான் இருக்கும். ஸோ இப்படி இருக்கும்போது சரியாக ஒரு மூன்று அல்லது நான்காம் நாட்கள்லேயே புழு தாக்குதல் பூச்சி தாக்குதல் தென்பட ஆரம்பிச்சிரும். இதுவே இதுக்கு ப்ரீவியஸாக ஸ்ப்ரே பண்ணி இந்த மருந்தோட எஃபெக்ட் சுத்தமாகவே பயிரில் இல்லாமல் போய் நம்ம புழு தாக்குதலும் பூச்சி தாக்குதலும் ஏற்பட்டதுக்கு பிறகு தான் இன்றைக்கி மருந்து ஸ்ப்ரே பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற பட்சத்தில் புழு தாக்குதல் பூச்சி தாக்குதல் அடுத்த நாளுமே தென்படும். அது சரியாகிறதுக்கு வாய்ப்பே ஜீரோ ஆயிரும், அதாவது அழியிறதுக்கான வாய்ப்பு இல்லாமல் போயிடும். ஸோ அப்படி இருக்க பட்சத்தில் மருந்து ஸ்ப்ரே பண்ணி அரை மணி நேரத்துக்குள்ளேயே மழை பெய்யுது அப்படிங்கிற பட்சத்தில் நெக்ஸ்ட் டே புழு தாக்குதல் பூச்சி தாக்குதல் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதற்கு பிறகு ஸ்ப்ரே பண்ணுறது நல்லது. அண்ட் மழை காலத்தையும் பனிக்காலத்தையும் பொறுத்தவரை எந்த ஒரு மருந்து மல்லிகை செடிக்கு ஸ்ப்ரே பண்ணாலும் இரவு அல்லது மாலை நேரம் ஸ்ப்ரே பண்ணாமல் முடிஞ்ச அளவு காலை வேளையில் பனி உலர்ந்த பிறகு, அதாவது செடி நனைஞ்சிருந்து அப்படின்னா அந்த ஈரம் உலர்ந்த பிறகு மருந்து ஸ்ப்ரே பண்ணணும். பகல் நேரத்தில் தான் ஸ்ப்ரே பண்ணணும். எதனாலனா அப்போனா தான் செடிக்கு தேவையான அப்சார்ப்ஷன் கரெக்டாக கிடைக்கும். இதுவே இரவு நேரத்தில் ஸ்ப்ரே பண்ணுற பட்சத்தில் பனி விழுந்துச்சு அப்படின்னா மருந்தும் பனியும் கலக்கும்போது நம்ம கலந்த மருந்தோட டோசேஜ் வந்து குறையும். ஸோ அதோட எஃபெக்ட்டுமே செடிக்கு குறைவாக தான் கிடைக்கும். அண்ட் நெக்ஸ்ட்டு பேன் தாக்குதலுக்கு மழை காலத்தில் மருந்து அடிக்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம புழுக்கள் தாக்குதல், அதாவது மொட்டு புழு தாக்குதலுக்கு என்னென்ன மருந்துகள் பயன்படுத்தணும், எவ்வளோ அளவு பயன்படுத்தணும் அப்படிங்கிறத குறிப்பிட்டு ஒரு வீடியோ ஏற்கனவே பப்ளிஷ் பண்ணியிருந்திருக்கோம். மழை காலத்துலையுமே நீங்கள் அதில் நம்ம சொல்லியிருக்கக்கூடிய டோசேஜ் அளவு மருந்துகள் பயன்படுத்தினாலுமே போதும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அது வந்து எந்த ஒரு காலத்துலையுமே பயன்படுத்தக்கூடிய மருந்து தான். அண்ட் நெக்ஸ்ட்டு ரூட் ராட்டுன்னு சொல்லக்கூடிய வேர்கள் நோய்க்கு என்னென்ன மருந்துகள் பயன்படுத்தணும், எவ்வளோ அளவு பயன்படுத்தணும், எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத பற்றியும் நம்ம மல்லிகை செடிக்கு ஒரு வீடியோ பப்ளிஷ் பண்ணியிருந்திருக்கோம். இன்னொன்று Gall midge, அதாவது பித்தப்பை பூச்சி தாக்குதலுக்கு நம்ம என்னென்ன மருந்துகள் ஸ்ப்ரே பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் சொல்லி ஒரு வீடியோ பப்ளிஷ் பண்ணியிருந்திருக்கோம். இந்த மூணு வீடியோட லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், பார்க்காம பாருங்கள். மழை காலத்தில் மகசூல் இழப்பு ஏற்படாமல் குறைக்கிறதுக்கு இந்த மூணு வீடியோவுமே ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். அதனால் வேரழுகல் நோய் ஏற்பட்டுச்சுன்னா பயிர் சேதம் ஏற்படும். அதேமாதிரி மொட்டுப்புழு தாக்குதலும் பித்தப்பை பூச்சி தாக்குதலும் ஏற்பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக மகசூல் இழப்பு ஏற்படும். ஸோ முடிஞ்ச அளவு அந்த வீடியோவில் நம்ம சொல்லக்கூடிய மருந்துகளை பயன்படுத்தி மகசூல் இழப்பு ஏற்படுறதையும் சிறிய செடிகளாகவோ இல்லைனா தாழ்வான பகுதிகளில் தண்ணி தேங்கக்கூடிய பகுதிகளில் இருக்கக்கூடிய மல்லிகை செடிகளாக இருந்துச்சுன்னா அந்த செடிகளுக்கு வேரழுகல் நோய் ஏற்படாத அளவுக்கும் நம்மளால் பாதுகாத்துக்க முடியும். ஸோ நீங்கள் மல்லிகை விவசாயம் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த வீடியோ போய் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நெக்ஸ்ட்டு மல்லிகை செடியில் இயல்பாக ஏற்படக்கூடிய செம்பேன் தாக்குதலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ இந்த செம்பேன் தாக்குதல் வந்து மல்லிகை செடியில் அதிகபட்சமாக வெயில் காலத்தில் தான் ஏற்படும். ஆனால் வெயில் காலத்தில் ஏற்படக்கூடிய செம்பேன் தாக்குதல் நம்ம வந்து ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கண்ட்ரோல் பண்ணியே வைக்கலை, அதாவது பேன் தாக்குதலே ஏற்படாத அளவுக்கு கரெக்டாக மருந்து ஸ்ப்ரே பண்ணலை அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு வந்து பேன் தாக்குதல் மழை காலத்துலேயும் தொடர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் மழை காலத்தை பொறுத்தவரை வெயில் காலத்தில் பரவுகிற அளவுக்கு தீவிரமாக பரவாது. அதே நேரத்தில் நம்ம கண்ட்ரோல் பண்ணுறதுமே மழை காலத்தில் ஒரு இம்பாசிபிளான விஷயந்தான். எதனால் அப்படின்னா நம்ம செம்பேன் தாக்குதலுக்காக பயன்படுத்தக்கூடிய பெரும்பாலான மருந்துகள் எல்லாமே இலைகள் வழியாக மட்டுமே ஊடுருவி பின்புறம் போய் சேரக்கூடிய மருந்துகளாகவோ அப்படி இல்லைன்னா கான்டாக்டாக நேரடி தொடர்பு மூலிமா மட்டும் வேலை செய்யக்கூடிய மருந்துகளாக தான் இருக்கும். செடி ஃபுல்லாக இந்த ப்ராட் ஸ்பெக்ட்ரம் பரவுகிற அளவுக்கு பரவி நம்ம மருந்து ஸ்ப்ரே பண்ணதுக்கு பிறகு மழையே வந்துச்சுனாலும் செயல்படக்கூடிய அளவுக்கு மருந்துகள் கிடையாது. ஸோ அப்படி இருக்க பட்சத்தில் நம்ம மருந்து ஸ்ப்ரே பண்ணி அரை மணி நேரத்துலையோ இல்லைனா எட்டு மணி நேரத்துலையோ இந்த மாதிரி மழை பெஞ்சிச்சின்னா அந்த மருந்தோட எஃபெக்ட் வந்து போயிடும். அதாவது நம்ம ஸ்ப்ரே பண்ண மைட்டிசைடை வந்து மழை பெஞ்சி மருந்து அப்படியே கழுவி விட்டு போயிடும். ஸோ அது வந்து நமக்கு லாஸாக தான் அமையும். அப்போது மழை காலத்தில் செம்பேன் தாக்குதலை கட்டுப்படுத்த முடியாது அப்படின்னா கண்ட்ரோல் பண்ணலாம். ஆனால் எப்போ குறைஞ்சது ஒரு நாட்களாவது மழை தூறல் இல்லாமல் இருக்குதோ அப்போனா தான் முடியும். இதனால நம்ம கான்ட்ராக்டாக பயன்படுத்தக்கூடிய எந்த ஒரு மருந்துமே ஸ்ப்ரே பண்ணதுலேருந்து ஒரு இருபத்தி நாலு மணி நேரமாவது மழை தூறல் இல்லாமல் செடி வந்து நனையாமல் இருந்துச்சுன்னா தான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரிசல்ட் கிடைக்கும். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் நூறு சதவீதம் ரிசல்ட் நம்மளால் எதிர்பார்க்க முடியாது. ஸோ அதனால் மழை காலத்தை பொறுத்தவரை பேன் தாக்குதலுக்கு மருந்து ஸ்ப்ரே பண்ணுறது வந்து ரொம்பவே சிரமம் தான். ஆனால் இன்னொன்று, மழை காலத்தில் பேன் தாக்குதலுக்கு மருந்து ஸ்ப்ரே பண்ணலைனாலும் பேன்கள் பரவுனா கூட செடியில் துளிர்விக்கக்கூடிய விகிதம் வந்து நார்மலாக செடி ஆரோக்கியமாக இருந்தால் எப்படி இருக்குமோ அப்படி தான் இருக்கும். ஈவந்தோ நூறு சதவீதம் செடியில் பேன் பரவி இருந்தால் கூட புதிய துளிர்கள் எடுக்கும். எதனாலனா அது மழைக்காலம் அப்படிங்கிறதுனால. இதுவே எழுபது சதவீதம் ஐம்பது சதவீதம் இல்லைனா அதுக்கும் குறைவாக நம்ம ஸ்க்ரீனில் பார்க்குற மல்லிகை செடிகள் மாதிரி இருந்துச்சுன்னா கூட நம்ம மழை காலத்தில் பேன்களுக்கு மருந்து ஸ்ப்ரே பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. டேரெக்டாக பனிக்காலம் வர இதை அப்படியே விட்டுட்டு அதற்கு பிறகு மருந்து ஸ்ப்ரே பண்ணாலும் போதும். எதனால் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நம்ம மருந்து ஸ்ப்ரே பண்ணோம்னாலும் ரிசல்ட் கிடைக்காம மருந்து வேஸ்ட் ஆகுறது மூலிமா நமக்கு இன்வெஸ்ட்மெண்ட் கூடும். அதே நேரத்தில் மருந்து வந்து லாஸ் ஆகும்.
அதுக்கான பலனும் கிடைக்காது. ஸோ அதனால் நம்ம பனிக்காலத்தில் மருந்து ஸ்ப்ரே பண்ணுற மூலிமா சுலபமாக பேன்களை அழிச்சிடலாம். இது வந்து எந்த மாதிரி இருக்கக்கூடிய செடிகளுக்கு பொருந்தும் அப்படின்னா, குறைஞ்சபட்சம் ஒரு எழுபது சதவீதத்துக்கு கீழே பேன்கள் பரவி இருக்கக்கூடிய செடிகளுக்கு பொருந்தும். இதுவே நூறு சதவீதம் பேன்கள் பரவி இருக்கக்கூடிய செடியாக இருந்துச்சுன்னா துளிர் மட்டும் மழை காலத்தில் தான் வரைய செய்யுது அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க வந்து ஒபரானோ இல்லைனா ஒமேட்டோ மெஜிஸ்ட்ரோ இல்லைனா அபாசினோ இந்த மாதிரியான ஏதேனும் பேன்கொல்லி மருந்தை மாற்றி மாற்றி பயன்படுத்த வேண்டும். அப்படி பயன்படுத்துகிற மூலயமா பேன் தாக்குதலை வந்து நம்மளால் கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்க முடியும். அண்ட் இன்னொன்று, இந்த மாதிரி நூறு சதவீதம் அளவுக்கு பேன்கள் பரவாத செடிகளாக இருந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து மழை காலத்தில் மருந்து ஸ்ப்ரே பண்ணுறதை காட்டிலும் பனிக்காலத்தில் மருந்து ஸ்ப்ரே பண்ணலாம். அதனால் பனிக்காலத்தில் வந்து என்ன தான் பனியே விழுந்துச்சுனாலும் கூட நம்ம மருந்து ஸ்ப்ரே பண்ணதுக்கு பிறகு பனி வந்து இலையில தண்ணியாக தேங்கி தான் நிற்கும். இலையிலேருந்து அதிகமாக சொட்டாது. அப்படி சொட்டுச்சுனாலும் ஒரு சொட்டோ இல்லைனா இரண்டு சொட்டோ தான் சொட்டுமே தவிர அதற்கு மேலே ஆரம்ப நிலை பனிக்காலத்தில் சொட்டாது. ஸோ மழைக்காலம் முடிஞ்ச உடனே நம்ம பேனுக்கான மருந்து பயன்படுத்தி பனிக்காலத்திலே பேனுகளை அழிச்சிடலாம், வெயில் காலம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே. இதுவே ஒருவேளை மழை காலத்தில் பயன்படுத்துகிற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம சொன்ன மாதிரி பேன் கொல்லி மருந்துகளை மாற்றி மாற்றி பயன்படுத்தணும். ஸோ அப்படி பயன்படுத்தும் போதும் கண்ட்ரோல் பண்ணலாம். ஆனால் குறைஞ்சது ஒரு பதினெட்டுலேருந்து இருபத்தி நாலு மணி நேரமாவது மழை இடையூறு இல்லாமல் இருக்கணும். அப்படி ஒரு வேளை மழை நேரத்தில் பேன்களுக்கு மருந்து பயன்படுத்த வேணாம்னு நினைக்கிறவங்க செடிக்கு வைக்கக்கூடிய உரத்தோட அளவை கூட்டி வைக்கிற மூலிமா செடியோட பச்சைத்தன்மை குறையாத அளவுக்கு நம்மளால் பாதுகாத்துக்க முடியும். ஸோ பேன்கொல்லி மருந்து பயன்படுத்தாதவங்க எந்த ஒரு உரம் பயன்படுத்தினாலும் அதிக அளவு மழை காலத்தில் வைக்கிற மூலிமா செடியோட ஆரோக்கியத்தை தக்க வச்சுக்கலாம். அண்ட் இந்த வீடியோவில் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்குற புதிய விவசாயிகள் இதேமாதிரி விவசாயம் சம்பந்தமான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் கூடிய நோட்டிஃபிகேஷன் கிளிக் செஞ்சு ஆன் கொடுத்துங்க. அப்போ நம்ம போடுற எல்லா வீடியோவும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும்.